ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த வீடியோ தான். அதாவது டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட preparation strategy, then syllabus, where to study, இந்த மூணு முக்கியமான விஷயங்கள் தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வெரி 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 இம்பார்ட்டண்ட்டான வீடியோ. இந்த ஒரு வீடியோ போதும். நீங்கள் இந்த ஒரு வீடியோ வச்சே புதுசாக குரூப் ஃபோர் படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த ஒரு வீடியோ வச்சு நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடலாம். இதை வந்து நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க இந்த வீடியோவை. இந்த வீடியோவில் என்னென்னலாம் சொல்கிறோமோ அந்த விஷயங்கள்லாம் வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபாலோ பண்ணிங்கனாவே நீங்கள் நெக்ஸ்ட் இயர் குரூப் ஃபோரில் வந்து அச்சீவ் பண்ண முடியும். அது குரூப் ஃபோராக இருந்தாலும் சரி, குரூப் டூவாக இருந்தாலும் சரி. ஆனால் நம்ம வந்து இப்போ ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜி வந்து குரூப் ஃபோருக்கு தான் சொல்ல போகிறோம். ஓகேங்களா? குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு வந்து நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்குது இல்லைங்களா? OUTSOURCE வந்து எப்படி படிக்கிறது, தென் வந்து ஸ்கூல் புக் எப்படி படிக்கிறது, இல்லை அகாடமி புக் எதனா ஃபாலோ பண்ணலாமா, இது போல் நிறைய டவுட்ஸ் வந்து உங்களுக்குள்ளே இருக்குது. அந்த டவுட்ஸ் எல்லாமே கிளியர் பண்ணுற மாதிரி தான் இந்த வீடியோ இருக்கும். வீடியோவை முக்கியமாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயங்களும் இந்த ஒரு வீடியோவில் சொல்ல நான் உங்களுக்கு ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென் நம்ம சேனலை என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலகிராம் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்கும். டெலகிராமில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா எந்த மெட்டீரியலாக இருந்தாலும் அதில் நான் ஷேர் பண்ணுவேன். அதை உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். முதல்ல நான் கொடுத்துருக்கிறது என்னன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இது வந்து டிஎன்பிஎஸ்சியில் நமக்கு குரூப் ஃபோருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கொடுத்த சிலபஸ். ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கொடுத்த சிலபஸ். இதை வச்சு தான் நம்ம அடுத்து வந்து ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்ட்ராட்டஜி பண்ண போகிறோம். ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு இந்த சிலபஸ் வந்து நம்ம ஃபாலோ பண்ணோன்னா, லாஸ்ட்டாக அப்டேட் பண்ணது இதுதான். அதுக்கப்புறம் எதுவுமே அப்டேட் பண்ணலை. நெக்ஸ்ட்டு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்தால் தான் அவங்க சிலபஸ் அப்டேட் பண்ணுறாங்களா, இதே ஃபாலோ பண்ணுறாங்களா தெரியும். லாஸ்ட் இயர் தான் வந்து சேஞ்ச் ஆச்சு. அதனால் வந்து மறுபடியும் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதை நம்ம வந்து அதனால் வந்து நம்ம இதை வச்சு நம்ம ஃபாலோ பண்ணலாம். அந்த சிலபஸ் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் வகுப்பு தரம். குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும் பத்தாம் வகுப்பு தரம். Group two, two A, group ஒன்லாம் வந்து டிகிரி ஸ்டாண்டர்ட் வரும். இது புதுசாக யாருன்னா தெரியாதவங்க பார்க்குறீங்கன்னா அவங்களுக்காக தான் இந்த விஷயம். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு பத்தாம் வகுப்பு தரணும் போது நம்ம பத்தாம் வகுப்பு வரைக்கும் தான் படிக்கணுமா அப்படின்லாம் கிடையாது. ஏன்னா கொஷின் எல்லாமே வந்து இப்போ நிறைய டஃப்பாக கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் சிலபஸ் வந்து ஃபாலோ பண்ணணும். சிலபஸ் ஃபாலோ பண்ணிவிட்டு புக்கில் வந்து சிலபஸ் வைஸாக எங்கெல்லாம் கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் படிக்கணும். அது டீட்டெயிலாக உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இப்போ சிலபஸில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா சயின்ஸ், ஓகேங்களா, அதிலிருந்து ஒரு அஞ்சு கொஷின் வரும். அதுக்கப்புறம் ஜாகிரஃபி, புவியியலேருந்து ஒரு அஞ்சு கொஷின் வரும். தென் வந்து இந்தியாவோட வரலாறு, பண்பாடு, இந்திய தேசிய இயக்கம், அதிலிருந்து ஒரு பத்து கொஷின் வரும். அடுத்து இந்திய ஆட்சியல், இதிலிருந்து ஒரு பதினஞ்சு கொஷின் வரும். அடுத்து வந்து இந்திய பொருளாதாரம் அண்டு தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகம், இதிலிருந்து ஒரு இருபது கொஷின் வரும். ஓகேங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு வரலாறு பண்பாடு, இதில் வந்து ஒரு இருபது கொஷின் வரும். இப்போ ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஜிஎஸ் ஃபஸ்ட்டில் இருக்கிறதுனால நான் ஜிஎஸ் பற்றி சொல்லிடுறேன். ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃபஸ்ட் எடுத்தோடனே நமக்கு சயின்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு சயின்ஸுக்கு கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியது கிடையாது. இதில் முக்கியமாக படிக்க வேண்டிய நீங்கள் அலகு ஒன்று, அலகு ரெண்டு, அலகு மூணுன்னு வந்து நீங்கள் ரிவர்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நாம் முக்கியமாக படிக்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, முக்கியமாக நீங்கள் படிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா அலகு ஆறு தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணணும். நீங்கள் அலகு ஆறு, அலகு ஆறுனா யூனிட் சிக்ஸு ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? யூனிட் சிக்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணணும் படிக்கிறதுக்கு. இது தமிழ்நாடோட ஹிஸ்ட்ரி, அதுக்கப்புறமா வந்து வந்து பண்பாடு, மரபு, சமூகம், அரசியல் இயக்கங்கள், இதை பற்றின கொஷின் இருக்கும். யூனிட் சிக்ஸ்லேருந்து டுவெண்ட்டி கொஷின் வரும் உங்களுக்கு. ஓகேங்களா? இதில் வந்து தமிழும் நீங்கள் படிச்சிருக்கிறதுனால கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். திருக்குறள், அதுக்கப்புறம் இலக்கியம், இதெல்லாம் ஒரு சிலது வரும். உங்களுக்கு ஈஸியாக கவர் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இதில் இருபது கொஷின் வந்துடும். யூனிட் சிக்ஸை பொறுத்த வரைக்கும் இருபது கொஷின். அப்போது இதில் மேஜராக வந்து அதிகமாக எந்த மார்க் வந்து உங்களுக்கு கவர் ஆகுதோ அந்த யூனிட் ஃபஸ்ட்டு நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் ஃபைவ் முடிக்கணும், அதுலேயும் இருபது கொஷின் வரும். இப்போது ரெண்டு யூனிட் முடித்தாலே நீங்கள் செவன்ட்டி ஃபைவ் கொஷினுக்கு ஃபார்ட்டி கொஷின் ஃபினிஷ் பண்ணிடலாம். அதோட யூனிட் ஃபோர், அதாவது பாலிட்டி, அதாவது Indian economy, Indian polity, then வந்து தமிழ்நாடோட அட்மினிஸ்ட்ரேஷன், அந்த யூனிட் இருங்க. யூனிட் சிக்ஸில் என்ன கொடுத்துருக்காங்க, தமிழ்நாட்டோட ஹிஸ்ட்ரி அண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன், அது ரிலேட்டடாக இருக்கும். இந்த மூணு படித்தாவே உங்களுக்கு செவன்ட்டி ஃபைவ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி ஃபைவ் கொஷின் வந்து கவர் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த மூணு யூனிட்டும் கவர் பண்ண ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்தியாவோட ஹிஸ்ட்ரி அதுலேருந்து ஒரு டென் கொஷின், ஏற்கனவே நம்ம ஃபிஃப்டி ஃபைவ் கொஷின் பார்த்தோம், இதில் ஒரு டென் கொஷின், மொத்தமாக செவன்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் வந்து நம்ம நாலு யூனிட் படிக்கிறதுனால பெற முடியும். மூணே யூனிட் படிக்கிறதுனால நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது சிக்ஸ்டி ஃபைவ். ஓகேங்களா? சிக்ஸ்டி ஃபைவ் மூணே யூனிட் படிக்கிறதுனால நமக்கு ஃபிஃப்டி ஃபைவ் கொஷின் வந்து கவர் பண்ண முடியும். அப்போது நம்ம வந்து ஹார்ட் ஒர்க் மட்டும் போடக்கூடாது, இதில் நீங்கள் படிக்கிறதுனால ஸ்மார்ட் ஒர்க்கும் போடணும். ஃபஸ்ட்டு நீங்கள் கவர் பண்ணக்கூடிய ஏரியா வந்து பார்த்திங்கன்னா அலகு சிக்ஸு, தென் வந்து அலகு ஃபைவு, அலகு ஃபோர், இதை கவர் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா வந்து அலகு த்ரீ கவர் பண்ணுங்கள். ஜாகிரஃபியும் சயின்ஸும் வந்து இது நல்லா ரிவிஷன் பண்ணிவிட்டு ஃபினிஷ் பண்ணிவிட்டு ஃபைனலாக வாங்க. சயின்ஸ்லாம் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் மட்டும் கூட ரெஃபர் பண்ணால் போதும். ஜாகிரஃபியும் வந்து இப்போ நான் அந்த ஸ்ட்ராட்டஜியில் வச்சுருக்கேன். முக்கியமான அந்த டென்ஸ்ட்டு டென்த்து ஜாகிரஃபி இருக்குது பாருங்கள், டென்த்து ஜாகிரஃபியில் இருக்கக்கூடிய முக்கியமான லெசன்ஸ் மட்டும் படிச்சுட்டு நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின் ரெஃபர் பண்ணால் கூட போதும். சயின்ஸ்க்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் ரெஃபர் பண்ணிவிட்டு இம்பார்ட்டண்ட்டான டாபிக்ஸ் மட்டும் கவர் பண்ணால் போதும். இது உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் என்னெல்லாம் படிக்கலாம்னு சொல்லிட்டு நான் பின்னாடி ஒன்று ஒன்றா சொல்கிறேன். இது மொத்தமாக குரூப் ஃபோர் ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜின்றதுனால எதெல்லாம் மேலோட்டமாக உங்களுக்கு ஃபஸ்ட்டு தேவைப்படுதோ அதெல்லாம் சொல்லிடுறேன், டீப்பாக போகாமல். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரிவர்ஸ் டைப்பில் படிக்கணும். அலகு சிக்ஸு, அலகு ஃபைவு, அலகு ஃபோர்னு படிச்சுட்டு அதுக்கப்புறம் அலகு த்ரீ, இந்த நாலும் நல்லா தரவாக ஃபினிஷ் பண்ண பிறகு நீங்கள் அலகு டூக்கும் அலகு ஒன்று வாங்க. இது வந்து ஸ்மார்ட் வே. ஓகேங்களா? ஸ்மார்ட் வேவை படித்து கொஞ்சமாக படித்து அதிக மார்க் கெயின் பண்ணுறதுக்காக இது ஒரு டெக்னிக். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸ் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து சிலபஸில் என்ன டாபிக் கொடுத்துருக்காங்களோ அதை வந்து நீங்கள் புக் வைஸாக வந்து கவர் பண்ணிக்கோங்க, புக்கில் வந்து கவர் பண்ணிக்கோங்க. அப்புறமா வந்து எக்ஸ்ட்ரா ஒரு புக்கு நீங்கள் மேக்ஸுக்கு ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆர்எஸ் அகர்வாலோட புக்கு வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் சொல்லியாச்சு. ஏன்னா இப்போ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தமிழும் சரி மேக்ஸும் சரி ஜிஎஸ்ஸும் சரி எல்லாமே வந்து தமிழை பொறுத்த வரைக்கும் இப்போ எயிட்டி ப்ளஸ் எடுக்கலாம், மேக்ஸை பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி ப்ளஸ் எடுக்கலாம், ம ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்டி ப்ளஸ் எடுக்கலாம். இந்த அளவுக்கு தான் வந்து கொஷின் இப்போ வந்து குரூப் டூ டூ ஏல கேட்ட அளவுக்கு மாட்ரேட்டாக இருந்தது. அதற்கு முன்னாடி குரூப் குரூப் ஃபோரை கம்பேர் பண்ணிங்கன்னா தமிழில் செவன்ட்டி, மேக்ஸில் வந்து ஒரு எயிட்டீன் ப்ளஸ், ஜிஎஸ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ப்ளஸ், அது மாதிரி எடுக்கிற மாதிரி தான் வந்து கொஷின் ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அதனால் வந்து நம்ம வந்து ரொம்பவும் ஹார்ட் ஒர்க் பண்ணாமல் ஸ்மார்ட் வேல எப்படி வந்து கொஞ்சமாக படித்து அதிக மார்க் எடுக்கிறது இதையும் நம்ம ஃபாலோ பண்ணிவிட்டு நிறைய டெஸ்ட் போட்டு பார்த்தாலே நம்ம வந்து ஓரளவுக்கு கவர் பண்ண முடியும். OUTSOURCE பற்றி நம்ம பின்னாடி நான் உங்களுக்கு பேசுகிறேன். முதல்ல வந்து இருக்கிறத எப்படி நீங்கள் படிக்கிறதுன்னு புதுசாக குரூப் ஃபோருக்கு இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா அவங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் வேணும் இல்லைங்களா? அதுக்காக தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். ஓகேங்களா? மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஆர்எஸ் அகர்வால் புக்கு, தென் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த சிலபஸில் கொடுத்துருக்கிற டாபிக் இருக்குது இல்லைங்களா, இப்போ சிம்பிளிஃபிகேஷன், அதுக்கப்புறமா வந்து பர்சன்டேஜ், ஹெச்சிசிஎஃப், எல்சிஎம், இதெல்லாம் வந்து சிக்ஸ்த்து டு டென்த்து புக் இருக்குது இல்லைங்களா, ஸ்கூல் புக்கு, அதில் கவர் ஆகக்கூடிய டாபிக் நல்லா பார்த்துட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்த்துட்டு ஆர்எஸ் அகர்வாலில் வந்து கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொஷின் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு மேக்ஸ் வந்து ஓரளவுக்கு ஸ்கோர் பண்ண முடியும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தமிழுக்கு வரும் முக்கியமான இடத்துக்கு இப்போ தான் வரும். இப்போ தமிழை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்குது. என்ன இருக்குது? ஸ்கூல் புக் ஃபாலோ பண்ணலாமா, தென் வந்து OUTSOURCE போகலாமா, இல்லை அகடமிக் புக்கு எதனா ஃபாலோ பண்ணலாமா, இது போல் விஷயங்கள்லாம் இருக்குது. இதை பற்றி நான் உங்களுக்கு டீட்டெயிலாகவே எழுதி சொல்கிறேன். இப்போ சிலபஸில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். சிலபஸில் வந்து பார்த்திங்கன்னா இலக்கணம், சொல்லகராதி, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எழுதும் திறன், கலை சொற்கள், வாசித்தல் மற்றும் புரிந்து கொள்ளும் திறன், எளிய மொழிபெயர்ப்பு, இலக்கியம், தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும். ஓகேங்களா? இதில் வந்து நமக்கு தமிழை பொறுத்த வரைக்கும் நமக்கு கஷ்டமாக இருக்கிற ஒரு ஏரியான்னு கேட்டிங்கன்னா ஒரு சில ஏரியா இருக்குது. அதாவது என்ன என்ன ஏரியா? கலை சொற்கள், பழமொழி, ஓரெழுத்து ஒரு மொழி, மரபு தொடர்கள், சொல்லும் பொருளும். அதுக்கப்புறமா வந்து இப்போ புதுசாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு வார்த்தையை கொடுத்து கொடுத்துட்டு இது தமிழா, போர்ச்சுகீசியமா, இல்லை லத்தீனா, இல்லை பிரிட்டிஷா, இது மாதிரி வந்து ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அப்படி வந்து இப்போ குரூப் டூ டூ ஏல லாஸ்ட்டாக வந்து கேட்டிருந்தாங்க. இது போல் கொஷின்ஸ் வந்து இப்போ புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து OUTSOURCEில் கொஞ்சம் எடுக்கிறாங்க. ஓகேங்களா? மீதி எல்லாமே வந்து நமக்கு சிலபஸில் கொடுத்துருக்கிற மாதிரி ஸ்கூல் புக்கில் கவர் ஆகுது. இப்போ நமக்கு OUTSOURCE இருக்கிறது மட்டும் அது தனியாக ஒரு சில புக் இருக்குது. கலைச்சொற்களை பொறுத்த வரைக்கும் நம்ம எங்கேயுமே வந்து நமக்கு வந்து கலைச்சொற்களில் தான் வந்து ட்ராபேக் ஆகும். ஏன்னா கலைச்சொற்கள் வந்து பார்த்திங்கன்னா பத்து கொஷின் கொடுத்துருக்காங்க. இந்த பத்து கொஷினில் வந்து நம்ம அஞ்சு கொஷின் கெஸ் பண்ணி போட்டாவே பெரிய விஷயமா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இப்போ டேரெக்டாக புக்கில் இருந்து கேட்கறது கிடையாது, கலைச்சொற்கள்லேருந்து அவுட் சோர்ஸ்லேருந்து கேட்குறாங்க. அந்த அவுட் சோர்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டீன் ப்ளஸ் புக் இருக்குது. அதுவும் டிக்ஷனரி மாதிரி இருக்கும். ஒவ்வொரு புக்கும் வந்து தௌசண்ட் பேஜஸ் மேலே இருக்கும். அந்த புக்கை எல்லாமே நான் டெலகிராமில் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன். குரூப் டூ டூ ஏக்கும் தென் குரூப் ஃபோருக்கும் படிக்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு படிக்கிறதுக்கு ஆல்ரெடி நான் ஷேர் பண்ணியிருக்கேன். டெலகிராமில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். இதை தவிர்த்து வந்து தமிழ்நாட்டில் வளர்ச்சித்துறையில் வெளியிட்ட கலைச்சொற்களும் நிறைய நான் வந்து ஒரு எழுபத்தஞ்சு பக்கத்துக்கு மேலே ஷேர் பண்ணியிருக்கேன். அதுலேயுமே வந்து ஒரு என்ன சொல்கிறது ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட கலை சொற்கள் அதில் இருக்கும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதுலேயும் நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? இதெல்லாம் படிக்கும்போது நம்ம கெஸ் பண்ணி போடுற மாதிரி தான் இருக்கும். நமக்கு தெரிஞ்சு கே தெரிஞ்சதே வந்து கேட்பாங்க, அப்படியே நம்ம ஆன்சர் அடிக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசித்து நம்ம போக முடியாது. ஓகேங்களா? கலை சொற்கள், பழமொழி, ஓரெழுத்து ஒரு மொழி, மரபு தொடர்கள், சொல்லும் பொருள், இதெல்லாம் வந்து அவுட் சோர்ஸில் தான் கேட்பாங்க, இல்லை தெரியாத மாதிரி கேட்பாங்க, நம்ம கெஸ் பண்ணி போடுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டிஎன்பிஎஸ்சி சைடில் கொடுத்த சிலபஸ். இது வந்து இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ். ஓகேங்களா? இது வந்து இதோட சிலபஸ். இப்போது இதை சிலபஸில் இருக்குது இல்லைங்களா, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு புக்கில் எங்கே படிக்கிறது அப்படின்ற ஒரு கேள்விகள் இருக்கும் இல்லைங்களா? புக்கில் எங்கெல்லாம் படிக்கலாம்? இது வந்து குரூப் ஃபோராக இருந்தாலும் சரி, group two two A, group two ஃப்ரிலிம்ஸாக இருந்தாலும் சரி, இந்த சிலபஸ் மேட்ச் ஆகும். ரெண்டுமே ஒன்று தான். மெயின்ஸ் தான் வந்து குரூப் டூ டூ ஏக்கு வந்து வேரியேஷன் ஆகும். இந்த ஜிஎஸ்க்கு வந்து எங்கெல்லாம் படிக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் இந்த சிலபஸ். ஓகேங்களா? இது வந்து நான் இந்த வீடியோ முடிஞ்ச பிறகு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு இந்த சிலபஸ் வேர் டு ஸ்டடி வந்து உங்களுக்கு குரூப்பில் நான் ஷேர் பண்ணுறேன். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு தெரியும். ஓகேங்களா? இது நான் எங்கே தேடி கண்டுபிடிக்கிறது அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது, நான் உங்களுக்கு குரூப்பில் ஷேர் பண்ணிடுறேன். ஓகேங்களா? இப்போ சிலபஸ் வந்து இந்த சைடில் இருக்குது இல்லைங்களா, T N P S C syllabus Tamil medium English medium எங்கே படிக்கணும்னு நான் ஜிஎஸ்க்கு கொடுத்துட்டேன். ஓகேங்களா? இப்போ எடுத்துக்காட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ காந்தவியல் வந்து சிக்ஸ்த்து எயித்து நைன்த்தில் இருக்குது, செவன்த்து எயித்து டென்த்தில் ஒளியியல் இருக்குது. இப்படின்ற மாதிரி எங்கெங்கே படிக்கணுன்றத நான் உங்களுக்கு டாப்பிக்கு தென் வந்து எந்த ஸ்டாண்டர்ட் புக்கு படிக்கணும் எல்லாமே ஒரு உங்களுக்கு தொகுத்து கொடுத்துருக்கோம். இதை நீங்கள் வச்சுக்கிட்டா போதுமானது. புதுசாக படிக்கிறவங்க நீங்கள் எங்கேயுமே தேடி அலைய வேணாம். ஓகேங்களா? சிலபஸ்ஸு அது எங்கே படிக்கணுன்ற டாபிக் உங்களுக்கு தெரிஞ்சால் போதும், ஸ்கூல் புக்கு கையில் இருந்தால் போதும், நீங்கள் படிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஜிஎஸ்க்கும் இது மாதிரி கொடுத்துருக்கேன். தென் வந்து பார்த்தீங்கன்னா தமிழுக்கும் கொடுத்துருக்கேன். இப்போ பாருங்கள், சிந்து சமவெளி நாகரிகம் சிக்ஸ்த்தில் கவர் ஆகுது, நைன்த்தில் கவர் ஆகுது, லெவன்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா எத்திக்ஸ்லேயும் கவர் ஆகுது, ஹிஸ்ட்ரிலையும் கவர் ஆகுது. தென் வந்து பார்த்தீங்கன்னா சைடில் முடிஞ்ச அளவுக்கு எங்கெல்லாம் வந்து பேஜ் நம்பர் எனக்கு தெரிஞ்சிருக்கோ அதெல்லாமே அடிச்சிருக்கேன். அங்கேயுமே போயிட்டு கூட நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஓகேவா?
இப்போது ஹிஸ்ட்ரிக்கு வந்து இது மாதிரி கொடுத்து கவர் பண்ணிட்டேன். மேக்ஸுக்குமே வந்து கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? இது எல்லாமே வந்து வேர் டு ஸ்டடி தான். வேர் டு ஸ்டடி எங்கே படிக்கிறது என்ன அது எல்லாமே இதில் கொடுத்துருக்கேன். இது இருந்தால் போதும், உங்களுக்கு வேறு எதுவுமே நமக்கு தேவையில்ல. இது மாதிரி உங்களுக்கு கையில் நீங்கள் ஜெராக்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. அதாவது குரூப் ஃபோர் சிலபஸும் வேர் டு ஸ்டடியும் நீங்கள் ஜெராக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் கவர் பண்ணுறதை நீங்கள் டிக் பண்ணிக்கிட்டே வாங்க. என்னெல்லாம் நீங்கள் கவர் பண்ணுறீங்க அப்படின்றத நீங்கள் டிக் பண்ணிகிட்டே வாங்க. இவ்வளோ சிலபஸும் வேர் டு ஸ்டடி உட்காந்து எழுதிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு டைம் தான் வேஸ்ட்டு. நீங்கள் எவ்வளவோ நம்ம செலவு பண்ணுறோம். ஜெராக்ஸ் போட்டு வச்சுக்கிட்டு இப்போ பர்சன்டேஜ்னால் பார்த்தீங்கன்னா செவன்த் எயித்து புக்கில் கவர் ஆகுது. சராசரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்னெல்லாம் படிக்கணும் அப்படின்றத வந்து இதில் நான் உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின் எவ்வளோ படிக்கணும், எங்கெல்லாம் கவர் ஆகுது, அதுவும் வந்து மேக்ஸ்க்கு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? இப்போ மேக்ஸ் முடிஞ்சதா, அதுக்கப்புறம் நம்ம தமிழுக்கு வரலாம். தமிழுமே வந்து இது group four group two two A எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகிற மாதிரி தான் இருக்கும். இப்போ பிரித்தெழுது சேர்த்தெழுது அது எங்கெல்லாம் படிக்கலாம், குறில் நெடில் வேறுபாடு எங்கெல்லாம் இருக்குது. நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு எடுத்த உடனே டிஎன்பிஎஸ்சி சைடில் கொடுத்த சிலபஸ் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறமே அந்த டாபிக்லாம் வந்து புக்கில் எங்கெல்லாம் கவர் ஆகுது அந்த ஒரு உங்களுக்கு விஷயங்களும் இதில் நான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? அதுவும் நீங்கள் பார்த்துக்குங்க. இதை பார்த்துட்டு நீங்கள் நான் சொல்கிறேன் இல்லைங்களா, இதை ஜெராக்ஸ் போட்டு கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் ஒவ்வொரு டாப்பிக்காக வந்து டிக் பண்ணிட்டு வரலாம். நீங்கள் ஃபினிஷ் பண்ணிட்டீங்கன்னு சொல்கிறது. ஓகேங்களா? இது அவ்வளோதான். ஓகேங்களா? ஃபுல்லாமே இது வேர் டு ஸ்டடி தான் இருக்கும். வேர் டு ஸ்டடி இது நான் உங்களுக்கு நான் குரூப்பில் ஷேர் பண்ணிடுறேன். ஓகேங்களா? இது முடிஞ்சது. இப்போ நான் உங்களுக்கு கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். என்ன பண்ணலாம், என்னெல்லாம் தேவைப்படுது. ஃபஸ்ட்டு உங்கள் கையில் இருக்க வேண்டியது நான் இப்போ உங்களுக்கு சொல்லிட்டேன். டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் சிலபஸ் இது ஃபஸ்ட்டு உங்கள் கையில் இருக்கணும். ஓகேங்களா? சிலபஸ் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இருக்கணும். இது முக்கியமான விஷயம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வேர் டு ஸ்டடி, அதாவது சிலபஸில் கொடுத்துருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து ஸ்கூல் புக்கில் எங்கே கவர் ஆகுது, இந்த ரெண்டு விஷயம் ஃபஸ்ட்டு ரொம்ப வெரி இம்பார்ட்டண்ட்டு. இதையும் மீறி உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட்னா ஸ்கூல் புக்கு கண்டிப்பாக உங்களுக்கு உங்கள் கையில் இருக்கணும். ஸ்கூல் புக்கு என்னென்ன இருக்கணும் அப்படின்னா sixth to twelfth old and new book Tamil இருக்கணும். ஓகேங்களா? சிக்ஸ்த்து டு டுவெல்த்து ஜிஎஸ். ஓகேங்களா? இங்கிலீஷ் தவிர மீதி எல்லாமே maths, science, social science, Tamil, அதாவது இங்கிலீஷ் தவிர மீதி எல்லாமே உங்கள் கையில் இருக்கணும். இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டு குரூப் டூக்கு படிக்கிறாங்கன்னா அவங்க இங்கிலீஷ் புக்கு வச்சுக்க போகிறாங்க. குரூப் ஃபோருக்கு ட்ரை பண்ணுறவங்களா இருந்தால் அது இங்கிலீஷ் மீடியமாக இருந்தாலும் சரி தமிழ் மீடியமாக இருந்தாலும் சரி, குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும் தமிழ் தான். அப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இங்கிலீஷ் தவிர மீதி எல்லா புக்கும் வச்சுருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் முக்கியமாக வந்து தமிழ், மேக்ஸு, சோசியல் சயின்ஸ் புக்ஸும் வந்து உங்களுக்கு சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் வச்சுக்கணும். தமிழை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் ஓல்டு அண்டு நியூ புக்கு வச்சுக்கணும். ஓகேங்களா? இது கண்டிப்பாக இருக்கணும். இதை தவிர்த்து புக்கு ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் சிலபஸ்ஸு, அப்புறம் வேர் டு ஸ்டடி, இந்த மூணு விஷயங்களை நீங்கள் கவர் பண்ண பிறகு தான் நீங்கள் படிக்கவே ஸ்டார்ட் பண்ணணும். ஓகேங்களா?
இந்த மூணு விஷயங்கள் ரெடி ஆகிட்ட பிறகு நீங்கள் எப்படி படிக்கணும், என்னெல்லாம் முக்கியம்னு இப்போ நான் சொல்கிறேன். இதை தவிர்த்து சிறப்பு தமிழ் லெவன்த்து டுவெல்த்து சிறப்பு தமிழும் வந்து ஓல்டு அண்ட் நியூ புக்குக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஸ்கூல் புக்கில் சொல்லியாச்சுன்னா தமிழுக்கு வந்து இப்போ என்னெல்லாம் பண்ணலான்னு சொல்லிட்டேங்களா? தமிழ் முடிச்சுட்டு மேக்ஸ் முடிச்சுட்டு அப்புறம் ஜிஎஸ்க்கு வரேன். தமிழை பொறுத்த வரைக்கும் நீங்கள் school book sixth to twelfth old and new book சிறப்பு தமிழ் இது உங்கள் கையில் இருக்கணும். இதை தவிர்த்து வேறு என்ன உங்ககிட்ட இருக்குன்னா, எதனா ஒரு அகாடமி வந்து பார்த்திங்கன்னா புக்கு வெளியிட்டிருப்பாங்க. அதாவது டிஎன்பிஎஸ்சி சிலபஸ் வந்து கவர் ஆகிற மாதிரி டாபிக் வைஸாக வந்து புக்கு வெளியிட்டிருப்பாங்க. எதனா ஒரு அகாடமிக்கு புக் வந்து நீங்கள் வச்சுக்கலாம். ஓகேங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாருன்னா படித்தவங்க தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா நீங்கள் விசாரித்து கூட வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? இல்லை புக் ரெஃபரன்ஸ் தேவைப்படுதுன்னா சொல்லுங்கள், நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு புக் ரெஃபரன்ஸ் கூட நான் சொல்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த புக்கு வச்சுக்கோங்க ஃபஸ்ட்டு, அப்புறம் அகாடமிக் புக்கு வச்சுக்கோங்க, அது ரெண்டாவது. மூணாவது வந்து பார்த்திங்கன்னா எதனா டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறீங்களா, அந்த டெஸ்ட்டுலாம் நிறைய போட்டு பார்க்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு முப்பதுலேருந்து நாற்பது கொஷின் பேப்பராவது நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து ரெஃபர் பண்ணுங்கள், தப்பு கிடையாது. ஓகேங்களா? தெரியாத கொஷினுக்கெலாம் உங்களால் எப்படி அப்ரோச் பண்ணுறது பண்ண முடியுது அப்படின்றத தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நூறுக்கு ஒரு செவன்ட்டி கொஷின் வந்து தெரிஞ்ச கொஷின் வந்தாலே பெரிய விஷயம் தமிழை பொறுத்த வரைக்கும். மீதி தேர்ட்டி கொஷின் வந்து பார்த்திங்கன்னா தெரியாத கொஷின் அப்ரோச் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். உங்களோட மைண்ட் வந்து நிறைய தெரியாத கொஷின் போட்டு பார்க்கும்போது கரெக்டான கொஷினை வந்து ஜட்ஜ் பண்ணுற அளவுக்கு அது ட்ரெயின் ஆகிருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நிறைய டெஸ்ட் போட்டு பார்க்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ப்ரீவியஸ் இயர் கொஷினும் நிறைய ரெஃபர் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு நாலேஜ் கெயின் ஆகும். அதனால் வந்து தப்பாக இருக்கிற அந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் எலிமினேட் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? தமிழை பொறுத்த வரைக்கும் sixth to twelfth old and new book, சிறப்பு தமிழ், எதனா ஒரு அகாடமி புக்கு வச்சுக்கோங்க. அது வந்து நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் கவர் ஆகுதான்னு செக் பண்ணி வாங்குங்க. அதுக்கப்புறம் நிறைய டெஸ்ட்டு போட்டு பார்க்கணும். தெரியாத கொஷினுக்கு உங்களால் எப்படி அப்ரோச் பண்ணுறது பண்ண முடியுதுன்ற நாலேஜ் க்ரியேட் பண்ணுறதுக்கு நிறைய நீங்கள் டெஸ்ட்டு போட்டு பார்க்கணும். ப்ரீவியஸ் இயர் கொஷினை வந்து உங்கள் கையில் வச்சுக்கோங்க. அது புக்காவோ இல்லை ஜெராக்ஸாவோ இல்லை பிடிஎஃபாவோ ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஷின் வேணும்னா நம்மளே வந்து பிடிஎஃபாக வந்து தரோம். அதுலேயுமே வந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட கொஷின் வந்து தமிழுக்கு இருக்குது. ஜிஎஸ்க்குமே வந்து லாஸ்ட்டு டென் இயர்ஸ் கொஷின் இருக்குது. லாஸ்ட்டு நம்மக்கிட்ட வந்து எக்ஸாம் எழுதினவங்க எல்லாமே லாஸ்ட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து என்கிட்ட கெட் பண்ணியிருக்காங்க. அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் பிடிஎஃபாக வேணும்னா பிடிஎஃபாக வாங்கிக்கோங்க. இல்லைனா புக்காக கூட நிறைய பேர் போட்டிருப்பாங்க, புக்காக வாங்கிக்கோங்க. ஏதோ ஒன்று ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து உங்கள் கையில் இருக்கணும். ஓகேங்களா? அதாவது book, test, previous year question, அதுக்கப்புறம் தெரியாத கொஷின் எப்படி அப்ரோச் பண்ணுறது, அதுக்கான நாலேஜ் க்ரியேட் பண்ணுறது, இது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? தமிழை பொறுத்த வரைக்கும். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். School books sixth to tenth school books, then வந்து ஆர்எஸ் அகர்வால் புக்கு, ப்ரீவியஸ் இயர் கொஷின்னு, நிறைய டெஸ்ட் போட்டு பார்க்குறது. இந்த நாலு விஷயங்கள் வந்து உங்ககிட்ட இருக்கணும். ஓகேங்களா? ப்ரீ புக்கு ஃபஸ்ட்டு இருக்கா, அதுக்கப்புறம் வந்து ஆர்எஸ் புக்கர்வால் அகர்வால் புக்கு வந்து ரெஃபரன்ஸ்க்கு வச்சுக்கோங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷினும் டெஸ்ட்டும் நிறைய நீங்கள் மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் போட்டு பார்க்கணும். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ். ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டே உங்களுக்கு சொல்லிட்டேன். ஓகேங்களா? உங்களுக்கு சிலபஸ் காமிக்கும் போதே சொல்லிட்டேன். யூனிட் சிக்ஸு ஃபஸ்ட்டு கவர் பண்ணுங்கள், அப்புறம் unit five, unit five four இதை கவர் பண்ணிங்கனாவே உங்களுக்கு twenty twenty fifteen fifty five question வந்துடும். ஆறு அலகுல மூணு அலகு முடிச்சிங்கனாவே உங்களுக்கு ஃபிஃப்டி ஃபைவ் கொஷின் வந்துடும். அதுக்கப்புறம் ஹிஸ்ட்ரி ஒரு டென் கொஷின் வருது. இதை கவர் பண்ணிங்கனாவே செவன்ட்டி ஃபைவ் கொஷினுக்கு சிக்ஸ்டி ஃபைவ் வந்துடும். மீதி ஜாகிரஃபி இருக்கும், தென் வந்து சயின்ஸ் இருக்கும். அது ரெண்டும் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷினும் இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கும் மட்டும் பார்த்தீங்கன்னா கூட போதுமானது. ஓகேங்களா? ஓரளவுக்கு எல்லாமே நான் உங்களுக்கு இப்போ சொல்லிட்டு வந்திருக்கேன்னு நினைக்கிறேன். இதை தவிர்த்து நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, இப்போது வர வர வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிசியில் நமக்கு வந்து கொஷின் வந்து நார்மலாக கேட்குறது கிடையாது. ஓகேங்களா? நார்மல் கிடையாது, டஃப்பு, அப்படி இல்லைன்னா மாட்ரேட். உங்களுக்கே தெரியும் டஃப்ன்றது இந்த வருஷம் குரூப் ஃபோரில் குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கேட்டது tough. Group two two A வந்து கேட்டதுன்னு பார்த்தீங்கன்னா மாட்ரேட். எதுக்கு மாட்ரேட்னு சொல்கிறேன்னா குரூப் ஃபோரை கம்பேர் பண்ணும்போது மாட்ரேட். தனியாக எடுத்து பார்த்தீங்கன்னா தமிழும் சரி மேக்ஸ் ஜிஎஸும் சரி நிறைய யோசித்து திங்க் பண்ணி போடுற மாதிரி தான் இருந்தது. டைம் மேனேஜ்மெண்ட் பண்ண முடியாத மாதிரி தான் இருந்தது. டைம் வந்து நிறைய ஒவ்வொரு கொஷினும் நமக்கு கன்சியூம் ஆயிடுச்சு, அதிகமாக எடுத்துக்கிற மாதிரி தான் இருந்தது. ஓகேங்களா? இப்போ இதுலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, இப்போ இருக்கிற சூழ்நிலை காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று மாட்ரேட்டாக இருக்குது, இல்லைன்னா டஃப்பாக இருக்குது. ஈஸியான்னு சொல்லவே முடியாது. அதற்கு முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் வந்து ஒரு இந்த வருஷம் இல்லாமல் அதுக்கு முன்னாடி வருஷம் பார்த்தீங்கன்னா தமிழ்லாம் அசால்ட்டாக நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் எடுப்பாங்க, maths twenty five out of twenty five கூட எடுப்பாங்க, ஜிஎஸ் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் சம்திங் கூட எடுப்பாங்க. இது வந்து நல்லா ட்ரெயின் ஆகி படித்தவங்க எடுக்கிற மார்க் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் Tamil hundred out of eighty plus எடுக்கிறது பெரிய விஷயமா பார்க்கப்படுது. மேக்ஸ் டுவெண்ட்டி ப்ளஸ் கொஷின் எடுக்கிறது பெரிய விஷயமா பார்க்கப்படுது. ஃபிஃப்டி ப்ளஸ் ஜிஎஸ்ல போட்டால் பெரிய விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா இந்த அளவுக்கு வந்து கொஷின் வந்து கேட்குறாங்க டஃப்பாக. இதுக்காக நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டியதில்லை. எல்லாருக்கும் இந்த ஸ்ட்ராட்டஜி, நல்லா படிக்கிறவங்களுக்கும் இந்த ஸ்ட்ராட்டஜினா கட் ஆஃப் வந்து கம்மியாக போகுது, அவ்வளோதான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா படிக்கிறது இப்போ கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்குது. அதை மைண்டில் வச்சுக்கிட்டு ஒவ்வொரு நாளும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா டைம் வந்து வேஸ்ட் பண்ணாமல் டைம் வேஸ்ட் பண்ணாமல் ஒவ்வொரு நாளும் எதனா ஒரு டாபிக் வந்து நீங்கள் படிச்சுக்கிட்டே இருங்க. டிசம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா ஆனுவல் பிளானர் வந்துடும். அந்த ஆனுவல் பிளானர் வந்துட்டு எக்ஸாம் எப்போ இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மேபி ஜூன் ஜூலைக்கு அப்புறம் இருக்கலாம். ஓகேங்களா? ஆனுவல் பிளானர்லேயே மேபி சொல்லிவிடுவாங்க எப்போ நோட்டிஃபிகேஷன் வரும், எப்போ எக்ஸாம் வரணும். இந்த ரெண்டு மாதம் இருக்குது. இந்த ரெண்டு மாதம் வேஸ்ட் பண்ணாமல் தமிழ் வந்து நீங்கள் ஒவ்வொரு டாப்பிக்காக நீங்கள் புதுசாக படிக்கிறீங்கன்னா சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் அட்டு டு பட்டை படிக்கிறதெல்லாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க, அது சுத்தமாக ஒர்க் அவுட் ஆகாது. சிலபஸ் கையில் வச்சுக்கோங்க, சிலபஸ் தான் முக்கியம். சிலபஸ் கையில் வச்சுட்டு நீங்கள் சிலபஸில் கவர் ஆகிற டாபிக் வந்து புக்கில் எங்கெங்கே இருக்கோ அதை படிச்சுக்கோங்க. எங்கெங்கே இருக்கணுன்ற கண்டென்ட்டும் நான் வந்து உங்களுக்கு டெலகிராமில் ஷேர் பண்ணிவிடுவேன். அதை நீங்கள் எடுத்து வச்சுட்டு அதை மட்டும் படிங்க. புக் பேக் படிங்க, இலக்கணம் படிங்க, என்னெல்லாம் இலக்கியம் வந்து சிலபஸில் கொடுத்துருக்காங்களோ அந்த இலக்கியங்கள் மட்டும் படிங்க. சிலபஸ் தாண்டி எதுவுமே கேட்கறது இல்லை. அட்டை டு அட்டை படிக்கிறது வேஸ்ட்டு. யாருன்னா அட்டை டு அட்டை படிக்க சொன்னால் கூட அதை கேட்காதீங்க, அதில் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஓகேங்களா? இப்போ ஸ்கூல் புக்கு வந்து sixth to twelfth new and old, சிறப்பு தமிழ், தென் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் பண்ணுறது, நிறைய டெஸ்ட் போட்டு பார்க்குறது. கலைச்சொற்கள் வந்து ஒரு சிலதுக்கெலாம் OUTSOURCE இருக்குது, தமிழ் OUTSOURCE இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? ஃபஸ்ட்டு வந்து கலைச்சொல்லு, அதுக்கப்புறம் பழமொழி, அதுக்கப்புறம் ஓரெழுத்து ஒரு மொழி, மரபு தொடர்கள், சொல்லும் பொருளும், அதுக்கப்புறம் இப்போ புதுசாக வந்து எம்மொழி சொல்லுன்னு சொல்லிட்டு ஒன்று ஆட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு சில ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் டாபிக்ஸ் இல்லைனா செவன் டாபிக்குள்ளே வந்து OUTSOURCEலேருந்து கேட்குறாங்க. அது நீங்கள் புக்கில் எங்கெல்லாம் கவர் ஆகுதோ கவர் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு கையில் எதனா OUTSOURCE கிடைச்சாலும் அதை படிச்சுக்கோங்க. எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு தேடி டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. க க நீங்கள் எதனா ஒரு இன்ஸ்டியூட் சேர்றீங்களா, அங்கே உங்களுக்கு மெட்டீரியல் கொடுப்பாங்க, அதை படிச்சுக்கோங்க. கையில் கிடைக்கிற மெட்டீரியல் வந்து வச்சு படிங்க. உங்களோட நாலேஜ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறது தான் இங்கே ரொம்ப முக்கியம். தெரியாத கொஷனுக்கு எப்படி அப்ரோச் பண்ணுறது அப்படி நீங்கள் எலிமினேஷன் மெத்தட் யூஸ் பண்ணீங்களாவே தெரியாத கொஷனுக்கு உங்களால் கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியும். அதுதான் நான் சொல்ல வரேன். ஏன்னா இங்கே வந்து தமிழுக்கு வந்து ஒரு எல்லையே கிடையாது, நிறைய இருக்குது. அவங்க டாபிக் கொடுத்துட்டாங்க ஒரு எழுத்து ஒரு மொழின்னு. ஒரு எழுத்து ஒரு மொழியே பல கவிஞர்கள் எழுதியிருப்பாங்க. அப்போ நம்ம எல்லா கவிஞர்கள் எழுதுனதும் நம்ம வந்து இப்போ எடுத்து படிக்க முடியாது இல்லைங்களா? நம்மக்கிட்ட இருக்கிற எளிய வகையான சோர்ஸ்னு பார்த்தீங்கன்னா அது ஸ்கூல் புக் இல்லைன்னா எதனா ஒரு அகாடமிக் புக் எடுத்துக்கோங்க. அவங்களே மேக்ஸிமம் வந்து கவர் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அதையும் தாண்டி ப்ரீவியஸ் இயர் கொஷின் ரெஃபர் பண்ணுறது இதெல்லாம் நீங்கள் படிச்சுட்டு எப்போனா வந்து உங்களுக்கு OUTSOURCE எப்போனா கிடைக்கும், யூடியூப் மூலியமாலோ இல்லை உங்களுக்கு இன்ஸ்டியூட் மூலியமாவோ யாருன்னா வந்து டெலகிராமில் ஷேர் பண்ணுறது மூலியமாவோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாவோ OUTSOURCE கிடைக்கும். அதை மட்டும் படிச்சுக்கோங்க. இல்லாத OUTSOURCE நினச்சி கவலைப்படாமல் புதுசாக எதனா ஒரு கேள்வி கேட்டால் எப்படி அப்ரோச் பண்ணுறதுன்னு எலிமினேஷன் மெத்தட் யூஸ் பண்ணி பண்ணுங்கள். கண்டிப்பாக அதில் சக்ஸஸ் பண்ண முடியும். இதுக்கு வந்து நிறைய நீங்கள் டெஸ்ட் போட்டு பார்க்குறதுனாலையும் ப்ரீவியஸ் இயர் கொஷின் ரெஃபர் பண்ணுறதுனாலையும் அந்த அளவுக்கு மைண்டு வந்து உங்களுக்கு ட்ரைன் ஆகும். ஓகேங்களா? இப்போ தமிழுக்கும் அது மாதிரி தான். இந்த மெத்தட் வந்து நீங்கள் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். மேக்ஸுக்கும் யூஸ் பண்ணலாம், ஜிஎஸ்க்கும் யூஸ் பண்ணலாம், தமிழுக்கும் யூஸ் பண்ணலாம். இதை தவிர்த்து வந்து நீங்கள் டிகிரி லெவலில் நீங்கள் புக்கு தேடுறீங்க படிக்கிறதுக்கு ஜிஎஸ்க்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா பாலிட்டி, தென் வந்து பார்த்தீங்கன்னா ஐஎன்எம் ஹிஸ்ட்ரி, இதுக்கு மட்டும் பாருங்கள். எனக்கு குரூப் ஃபோருக்கு படிக்கிறீங்கன்னா டிகிரி ஸ்டாண்டர்ட் தேவைப்படாது, ஸ்கூல் புக் ஓரியன்டாகவே போதுமானது. இதையும் தவிர்த்து ஜிஎஸ்ல ஸ்டார் லெசன்ஸ்னு ஒன்று இருக்கும். அந்த ஸ்டார் லெசன்ஸ் சொன்னால் கூட நான் உங்களுக்கு ஒரு வீடியோவோ இல்லை பிடிஎஃபாவோ மேக் பண்ணி கூட நான் உங்களுக்கு டெலகிராமில் ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து நான் சொல்ல வந்த விஷயங்கள். இதையும் தவிர்த்து உங்களுக்கு டவுட் எதனா இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆனுவல் பிளானர் வந்ததும் உங்களுக்கு நான் வந்து என்ன சொல்கிறது, நம்ம யூடியூப்பில் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் பேட்ச் வந்து அனௌன்ஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? ஆனுவல் பிளானர் வரட்டும். ஓகேங்களா? ஆனுவல் பிளானர் வந்த பிறகு நம்ம யூடியூப் சேனலில் வந்து பேட்ச் வந்து நம்ம போடுவோம். இப்போ நாம் அடுத்து பண்ண போகிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து இப்போ எப்படி படிக்கிறதுன்றது வந்து ஒரு தெரியாமல் இருக்குது. அதனால் வந்து சிக்ஸ்த்து டு டுவெல்த்தில் இருக்கிற அந்த கொஷின்லாம் கேட்பாங்க இல்லைங்களா, அதில் வந்து நம்ம உங்களுக்கு ஒன்லைனராகவோ இல்லை கிளாஸாவோ அதை மாதிரி எடுத்து கொடுக்கலான்னு ஒரு ஐடியா இருக்குது. குரூப் ஃபோருக்கு அடுத்தடுத்து கிளாஸஸ் வரும். அதுக்கு முன்னாடி குரூப் டூ டூ ஏல கேட்ட அவுட் சோர்ஸ் அனாலிசிஸ் போயிட்டுருக்கு. அந்த அவுட் அவுட் சோர்ஸ் அனாலிசிஸ் முடிஞ்சோடனே அந்த புக்கெலாம் உங்களுக்கு எடுத்து நான் வீடியோவாக மேக் பண்ணி கொடுத்துட்டு நான் டெலகிராம்லேயும் வந்து ஷேர் பண்ணுவேன். ஓகேங்களா? இது போல் பல விஷயங்கள் அடுத்தடுத்து நம்ம சேனலில் வரும். நம்ம சேனலில் வந்து இது போல் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனல் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்கும். நான் சொல்ல வேண்டிய விஷயங்கள் எல்லாமே சொல்லிட்டேன். எதனா டவுட் இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவாக உங்களுக்கு மேக் பண்ணி தரேன். குரூப் ஃபோர் சார்ந்தோ இல்லை குரூப் டூ டூ ஏ சார்ந்தோ எதனா டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அவுட் சோர்ஸ் நான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன் ஒவ்வொரு கொஷினுக்கும். அதை நான் பார்த்துட்டு எவ்வளோ கொஷின் வந்து புக்கில் இருந்து வந்திருக்கு, அவுட் சோர்ஸ் எங்கேருந்து கேட்டிருக்காங்க எல்லாமே நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். தென் வந்து இந்த ஸ்டார் லெசன்ஸ்னு ஒரு குறிப்பிட்ட லெசன்ஸ் இருக்குது ஜிஎஸ்க்கு, அதுவும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.